ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்காக sukra peyarchi palangal அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அதாவது ஒரு ஜாதகத்தில் சனி கெடுதல் பண்ணுவார், குரு நல்லது பண்ணுவார், செவ்வாய் நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார், புதன் வருமானத்தையும் வியாபாரத்தையும் மேம்படுத்துவார். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் இருக்குது. அறிவார்த்தமான விஷயங்களை புதன் கொடுப்பார். சந்திரன் மனசு சார்ந்தவர், சுக்கிரன் களத்திரக்காரகன், சூரியன் பித்ருகாரகன். நவ கிரகங்களில் எட்டு கிரகங்கள் இன்க்ளூடிங் ராகு கேது கெடுபலன்களை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை யார் கொடுப்பான்னா குரு பகவானோ செவ்வாயோ தரமாட்டாங்க. முக்கியமான ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய, அதாவது நைன்டி பர்சன்ட் உங்களுக்கு நற்பலன்களை நீங்க நீங்களா கிரியேட் பண்ணிக்க முடியும். அந்த தைரியத்தையும் அந்த ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய பகவான் யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான் தான். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உனது நட்பு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னோட நண்பனை சொல், உனது கேரக்டரை சொல்கிறேன்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா அமைஞ்சிட்டாருன்னா திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நல்ல நண்பர்கள், சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து நல்லவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஏமாற்று பேர் வழியாக இருக்க மாட்டீங்க. அதாவது உங்களை வந்து எல்லாரும் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அந்த சுக்கிரன் கொடுப்பாரு. நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டா அவனை விட அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எப்பொழுது sukra peyarchi? ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு sukra peyarchi நடக்கிறது. sukra peyarchi எங்கேருந்து நடக்கிறது அப்படின்னு கேட்டால், sukra peyarchi வந்து இப்போ வந்து சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சஸ்தானத்துக்கு போனால் கெடுபலன்களை தர வேண்டும். ஆனால் இந்த இடத்துல குருவின் பார்வை அந்த கன்னி ராசிக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மூலமாக அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
எந்த ராசிக்கு சார்னு கேட்டிங்கன்னா பன்னெண்டு ராசிக்கும் ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடக்கும். ஒரு சிலர் ஒரு ரெண்டு ராசியை தவிர அது என்ன ராசிங்கிறது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார்னா கிட்டத்தட்ட இருபத்தைந்து நாட்கள். அதாவது ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் பதினெட்டாம் தேதி வரை கன்னி ராசியில் நீச்ச பங்க பலனை தருகின்ற வகையில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் எல்லாருக்குமே நல்லது தான் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலருக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்பாலின பெண்கள் ஆண்களால் ஏற்பட்ட அவச்சொல்லிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் தரக்கூடிய சுக்கிரனின் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறதுன்னு இப்பொழுது பார்க்க போகிறோம். மீன ராசி அன்பிற்குரிய மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி எட்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் சப்தமஸ்தானத்துக்கு வந்து நீச்ச பங்க பலனை அடைகிறார். பொதுவாக ஏழாம் இடத்துக்கு சுக்கிரன் வந்தால் கணவன் மனைவி உறவு, பார்ட்னர்ஷிப் உறவு, சக பணியாளர்கள் உறவுலெல்லாம் மனஸ்தாபம் ஏற்படணும். யாருக்கிட்டையாவது சண்டை போடணும். அது யாராக இருந்தாலும் இப்போ கவலைப்பட மாட்டீங்க. இடம், பொருள், ஏவல், எந்த பாலினம் எதுவுமே பார்க்க மாட்டீங்க. தப்புன்னா தப்பு வச்சு செஞ்சுட்டு போயிடுவீங்க. ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையெல்லாம் நீங்கள் சண்டை போட்டீங்களோ அவர்களிடம் அன்பு பாராட்டுவீர்கள். அவர்களுக்காக உருகி உருகி வேலை செய்வீங்க. அதனால் உங்கள் பேரில் இருந்த வன்மத்தை அவர்கள் விட்டொழிப்பார்கள். மூன்றாம் இடத்துல குரு இருக்காரு. ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்துல இருந்து கொண்டு ஐந்தாம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கின்ற காரணத்தினால எதிரிகள் நட்பாகக்கூடிய யோகம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கோர்ட்டில் போயிட்டு நாளைக்கு ரிசல்ட் சார், நாளைக்கு வந்து தீர்ப்பு சொல்ல போகிறாங்க, டைவர்ஸ் கேஸ் ரிலீஸ் பண்ண போகிறாங்க, டைவர்ஸ் கேஸை ஃபைனலைஸ் பண்ண போகிறாங்கன்னு இன்னைக்கு கணவனும் மனைவியும் ஒத்துமையாயிடுவாங்க. ஏன்னா நான் தப்பு பண்ணிட்டேங்க, நான் கோர்ட்டுக்கு போயிருக்கக்கூடாது, எங்கள் வீட்டுக்கு நான் போயிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிணைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அந்த பையனும் சொல்லுவான், இல்லைப்பா நான் தான்ப்பா தப்பு பண்ணிட்டேன், உன்னை மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு கிடைச்சது நான் செஞ்ச பாக்கியம், உன்னை அடையாமல் இருந்தேன்னா நான் தான் கஷ்டப்பட்டிருப்பேன்ட்டு ரெண்டு பேரும் உருகி உருகி லவ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதாவது மனதில் இருக்கும் காதலை வெளிப்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். இதில் செவ்வாயின் பார்வை, இரண்டாம் வீட்டு அதிபதியின் பார்வையும் சுக்கிரனுக்கு கிடைக்கிறதுனால வார்த்தைகளால் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள மட்டும் இல்லைங்க, உறவுகளுக்குள்ள உங்கள் வார்த்தைகளால் ஒற்றுமை அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பிரைவேட் பார்ட்ஸில், அதாவது மாதாந்த சுழற்சியில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகிறதுக்கு உண்டான மருத்துவ உதவிகளும் இந்த மாதம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். வெற்றி செய்திகள் வருவதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. நான்காம் இடத்திற்கு செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார் நாலாம் பார்வையா. அதனால உங்களுடைய தாய் வழி பாட்டியின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் அவர் மூலமாக உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு இருபத்தஞ்சு நாட்கள் வந்து வளர்ச்சியை, சந்தோஷத்தை, ஒற்றுமையை, தன லாபத்தை, தன பிராப்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் ஏதாவது ஆரோக்கிய குறைபாடு இருந்ததுன்னா அதற்கு மருத்துவ தீர்வுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற சனியின் பார்வை இருக்கிறதுனால அனாவசிய செலவுகள் குடும்பம் சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் இனிமேல் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். அதற்கு காரணமாக குருவின் பார்வை பலம் அதிகரிக்கிறதுனால நீங்க குரு பகவான் வழிபாடு செய்யுங்க, முருகனை வழிபட்டு வாருங்கள். முருகனுக்கு உண்டான சஷ்டி கவச்சம், சண்முக கவச்சம், அதுவும் குறிப்பா திருச்செந்தூர் முருகனுக்கு உண்டான சஷ்டி கவச்சம், சண்முக கவச்சத்தை படித்து வாருங்கள். அனைத்து விதத்திலும் எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்குண்டான உபாயத்தை அந்த செந்தூர் முருகன் ஏற்படுத்தி கொடுத்து அனைத்திலும் வெற்றியை வழங்கிடுவான், வாரி வழங்கி சந்தோஷத்தை ஏற்படுத்துவான். இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக உங்களுக்கு அநேக விதமான நற்பலன்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வையும் தந்து உங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதி, ஆரோக்கிய நிம்மதி, பண நிம்மதி போன்ற அனைத்து விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த இருபத்தைந்து நாட்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் எண்கள் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொண்டு உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை தெளிவுபடுத்திக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.